Praise the Lord. ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது எப்படி? உங்களுக்கு புரியுற மாதிரியே சிம்பிளாக சொல்கிறேன். இது எபிசோட் 1. முதல்ல நீங்கள் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட வைக்கணும்னா ரொம்ப தூரத்தில் இருக்க ஏதோ ஒரு நபர் வந்து ரட்சிக்கப்படணும்னு ஆசைப்படாதீங்க. உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் சொந்தக்காரங்களோ அவங்க ரட்சிக்கப்படணும்னு நீங்கள் ஆசைப்படுங்க. ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு நீங்கள் நம்பிக்கையானவங்களா நீங்கள் மாறணும். அவங்கக்கிட்ட ஃப்ரெண்டாக மாறி அவங்க பிரச்சனை எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு நீங்கள் நம்பிக்கையானவங்களா நீங்கள் மாறிட்டீங்கன்னா எடுத்தோன்னு நீங்கள் சர்ச்சுக்கு வா ப்ரேயர் பண்ணுன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. கேஷுவலாக கேட்டு பாருங்கள், ஏசப்பா தேடுறியா, சர்ச்சுக்கு வரியா, ப்ரேயர் பண்ணுறியான்ட்டு. அவங்களுக்கு விருப்பம் தான் கூட்டுவாங்க, விருப்பம்னா தயவுசெய்து அவங்களை கூப்பிடாதீங்க. அதே போல் ஒரு நல்ல நாள்னா நீங்கள் அவங்களுக்கு பர்த்டே கிஃப்ட்டு இல்லை கல்யாண நாள் கிஃப்ட்டு அப்படின்ட்டு பைபிளை நீங்கள் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுங்கள். அடுத்த விஷயம் என்னென்னா, நீங்கள் எல்லா டைமுமே அவங்கக்கிட்ட ஜீசஸ் பற்றி சொல்லி அவங்கக்கிட்ட டார்ச்சர் பண்ணக்கூடாது. கிடைக்கிற டைமில் எப்பயாவது கேப் கிடைக்கும் போது மட்டும் நீங்கள் ஜீசஸ் பற்றி சொல்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காஸ்பல் சொல்லணும். காஸ்பல் சொல்லணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டுமே அவங்கக்கிட்ட ஃப்ரெண்டாக பழகாதீங்க. ஃப்ரெண்டாக பழக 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 அவங்க கூட நீங்கள் எல்லாத்தையும் ஓப்பனாக ஷேர் பண்ண ஷேர் பண்ண நீங்கள் அவங்களுக்கு ஃப்ரெண்டாவீங்க, அவங்க உங்களுக்கு ஃப்ரெண்டாகிறது போல் நீங்கள் சொல்கிறத அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் ஆத்மாவை உங்களால் ரட்சிக்கப்பட வைக்க முடியும். நடுறனாலும் ஒன்றும் இல்லை, நீர் பாய்ச்சினாலும் ஒன்றும் இல்லை, விளைய சேர்க்கறது கர்த்தர் தான். நீங்கள் பிரயாசப்பட்டு ரட்சிக்கப்படணுன்ற ஆத்மாக்காக நீங்கள் பாரத்தோட ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட வைக்கலாம். விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல் ஆவிக்குரிய தகவல் வாசனங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.